தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த பரிசை தன்னுடைய வாழ்நாளின் கடைசி நாள் வரை கூடவே வைத்திருந்த ராஜேஷ் அவர்கள். இது பற்றி சமீபத்தில் ஜே எஸ் கோபி அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. அதாவது அவர் வந்து ராஜேஷ் அவர்களை சந்திக்கும் போது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த அந்த பாபா சிம்பல் பொறித்த அந்த டாலர் பற்றி பேசியிருந்தார். ராஜேஷ் அவர்களுடைய இருபத்தைந்தாவது திருமண நாளுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க போயிருக்காங்க. அந்த டைமில் தான் தலைவர் வந்து அவருக்கு ஒரு பாபா சிம்பல் பொறித்த ஒரு டாலரை வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. பெருசாக ராஜேஷ் அவர்களுக்கு தங்கம் மீது நாட்டம் இல்லை அப்படின்னாலும் இது தலைவர் கொடுத்தது அப்படிங்கிறதுக்காக என் இறுதி மூச்சு இருக்கும் வரையும் நான் அதை போட்டிருப்பேன் கழுத்துலேயே அப்படின்னு அவர் வந்து கோபிக்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆனால் வேலை செய்யாத எனக்கு கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னாரு. அப்படியா சார், என்ன சார் கேட்கவே ஆச்சரியமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஷர்ட்டை கழட்டிட்டு கரெக்டாக அவர் அந்த டாலர் எடுத்து காட்டுறார்.
அந்த டாலரையும் அவர் கழுத்தில் போட்டிருக்கிறத காமிச்சிருக்காரு. இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா சார் அப்படின்னு இவர் கேட்கும்போது சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இதை வந்து தலைவரோட பர்த்டே வருது, அந்த அன்னைக்கு நான் இதை வந்து வெளியிடட்டா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை வேணாம், இப்போ வேணாம், என்னுடைய காலத்துக்கு பிறகு வேணால் நீங்கள் இதை வெளியில் சொல்லுங்கள் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாராம்.
நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா சார்? நான் எடுத்துக்குங்க, இதை நான் இப்போ Rajini சார் பிறந்தநாள் நிகழ்ச்சி அன்னைக்கு போட்டுமா சார் அப்படின்னு. இப்போலாம் வேண்டாம், என் காலத்துக்கு அப்புறம் இதை பதிவு பண்ணுங்க அப்படின்றாருங்க சார்.
அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக நான் இதை சொல்லுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, ஒரு வருஷம் கூட ஆகலை, போன டிசம்பரில் தான் போய் பார்த்தேன், அதுக்குள்ளே அவர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு இவர் ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தார்.
எனக்கு பொதுவாகவே தங்கம் மேலாம் பெருசாக ஈடுபாடு கிடையாது. ஆனால் இந்த டாலர் நான் சாவர வரைக்கும் என் கழுத்தில் இருக்கும்னாரு. உண்மையை சொல்ல போனால் ஒரு சாவர வரைக்கும் அந்த டாலர் இருந்திருக்கு. நான்
தலைவர் வந்து பாபா படத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு டாலர் வந்து அன்பளிப்பாக வழங்கியிருந்தாங்க. பட் பாபா படத்தில் வேலை செய்யாத ராஜேஷ் அவர்களுக்கும் இந்த அன்பளிப்பு வழங்கியிருக்காங்க. இதை வந்து ராஜேஷ் அவர்கள் ரொம்பவே பெருமையாக சொல்லியிருக்காங்க. தலைவருக்கும் ராஜேஷ் அவர்களுக்கும் இடையே உள்ள அந்த நட்பு வந்து ரொம்பவே ஆத்மார்த்தமானது.